இதோ இங்க போறாங்க பாருங்க, அவங்கதான் எங்க ஊர் தேவிடியா. என்ன ராவா பேசுறேனா? சரி, எங்க ஊரு பாலியல் தொழிலாளி. இவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஊர்ல எவ்வளவு குற்றங்கள்லாம் நடந்திருக்கும். இருங்க, நான் தெளிவா சொல்றேன் உட்காந்துட்டு. எங்க ஊர்ல இருக்க சின்ன பசங்க கூட வீட்டை விட்டு வெளில போறதுக்கு அவ்வளோ பயந்துருப்பாங்க. ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் எப்ப என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுல்ல. இவங்கதான் எங்க ஊரோட தெய்வமே. கடவுள் புண்ணியத்துல இவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம நல்லா இருக்கணும். பாலியல் குற்றம் குறையணும்னா பாலியல் தொழில் அதிகரிக்கணுமா அப்படின்னு தானே நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு நான் ரெண்டே ரெண்டு கேள்வி கேக்குறேன், பதில் சொல்லுங்க. அஞ்சு ரூபாய் கொடுத்து அயன் பண்ணி ஷர்ட் போட்டுன்னு ஐம்பது கிராமே அஞ்சாயிரம் ரூபான்னு கிரீம் வாங்கி போட்டிருக்க பொண்ணு கிட்ட போய் லவ் சொன்னா லவ் அக்செப்ட் பண்ணுங்க. அக்செப்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அவன் ரோட்ல போற வர பொண்ணெல்லாம் கையை பிடிச்சி இழுத்துருவான். அதே நீங்க அக்செப்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட சேர்ந்து லால லல்லலா லால லல்லலா அப்படின்னு டூயட் பாடுவான். அப்ப பாலியல் குற்றங்கள்லாம் குறையும். இன்னொன்னு என்னன்னா, ப்ளூ பிலிம்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அது எல்லாத்தையும் அன்பிளாக் பண்ணுங்க. அப்போ அவனுக்கு தேவையானதை அவன் பாப்பான், பார்த்துட்டு அவன் தேவையா அவனே தீர்த்துப்பான். இன்னொரு பொண்ணு எப்பதான் கிடைக்கும்னு அலைய மாட்டான். நீங்க பிளாக் பண்ணி வச்சிட்டீங்க, பாலியல் குற்றங்கள் இன்னும் அதிகமாயின்னு தான் போயின்னு இருக்கு. பாலியல் குற்றங்கள் குறையணும்னா பாலியல் தொழிலாளிகள் அதிகமாயினே போகணுமா அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஒரு கூட்டம் சொல்லின்னு இருக்கு. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. அரேபிய தண்டனை மாதிரி உனக்கு கையா எனக்கு கை, உனக்கு கண்ணா எனக்கு கண்ணு, உனக்கு தலையா எனக்கு தலை அப்படின்னு பண்ணோம்னா இது எல்லாமே கப்சிப்புன்னு ஆயிடும்.